வணக்கம் மக்களே, எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கனடாவில் நாங்களும் நல்லா இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்னோட சேனலில் ரெகுலராக இனி வீடியோ போடலாம் அப்படின்னு நான் ஒரு மைண்ட் செட்டில் இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த 1 இயர் என்னோட லைஃப்பில் ஆஸ் அ நியூ மாமா நிறைய ஏற்ற இறக்கங்களை நான் பார்த்துட்டேன். ஹெல்த் வைஸாகவும் சரி, மென்டலியும் சரி. ஸோ பாசிட்டிவிட்டியை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு இனி சேனலை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி என்னோட மைண்ட் செட்டை நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த 1 இயர் எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்த இன்சிடென்ட்ஸ் அண்ட் மொமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தான் நான் கிளப் பண்ணி ஒரு வீடியோவாக உங்களுக்கு இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். என்னோட பேபி பண்ண க்யூட் க்யூட் மொமெண்ட்ஸும் இதில் இருக்கு. என்னோட பையன் பிரத்யூஷ்க்கு இப்போ 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள இந்த நியூ பார்ன் ஸ்டேஜில் நம்ம பார்த்துக்கிட்ட மாதிரி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்பப்போ ஓகேவா இருக்காங்களா, அவங்க இருக்க இடம் அவங்களுக்கு சேஃபாக இருக்கா, சைல்ட் ப்ரூஃபாக இருக்கான்றதை மட்டும் நான் once in a while confirm பண்ணிக்கிட்டால் போதும். So now I have somewhat free time to do my videos again. So பார்ப்போம் இதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல் எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவிட்டியாக போகுதா, எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்னு. என்னுடைய லைஃப்பில் நடக்கிற சில மூமெண்ட்ஸை நான் டாக்குமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இதை நான் கன்சிடர் பண்ண போகிறேன். ஸோ that நான் எவ்வளோ தூரம் போனாலும் சரி, ஓகே நம்ம இந்த பாத்தெல்லாம் கடந்து வந்திருக்கோம்ல அப்படின்னு எனக்கு ஏதோ ஒரு பாயிண்டில் இது மோட்டிவேஷனாகவும் இருக்கலாம். அண்ட் பார்க்குற ஒரு சிலருக்கு பாசிட்டிவிட்டியும் ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கண்டினியூஸாக பாருங்கள்.
பத்திரமா இரு செல்லாட்டி. சரிடா சரிடா. குஞ்சு.
குஜு பாட்டிக்கு thank you சொல்லு. Thank you.
1 இயர்க்கு அப்புறம் வீடியோவா, இந்த 1 இயர் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அண்ட் பர்சனலாகவும் நிறைய பேர் என்ன கொஷனும் பண்ணாங்க.
என்னோட ப்ரெக்னன்சி ஸ்மூத்தாகவே இல்லைங்க, ஒரு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி தான். ஆஃப்டர் பர்த் எனக்கு ப்ராப்பரான சப்போர்ட் கிடைக்கல. ஏன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க, பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள நான் கம்ப்ளீட்டாக டிபெண்ட் பண்ணி அவங்கள நான் எந்த விதத்துலையும் ப்ரெஷர் பண்ண விரும்பலை. ஸோ 1 மந்த்துக்கு அப்புறம் பாப்பாவை மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு நானே டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் பாப்பாக்கு 8 மந்த் இருக்கும்போது நாங்கள் கனடாக்கும் வந்துட்டோம். அஃப்கோர்ஸ் எல்லா வேலையும் நான் பழகி தான் ஆகணும். என்னோட மாமியாரும் கூட வந்திருந்தாங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நான் கொண்டு போகணுன்றதுக்காக அவங்க இருக்கும்போதே நான் வீட்டு வேலை எல்லாமே செய்ய பழகிக்கிட்டேன். ஸோ இப்போ அவங்க போய் ஒரு மோர் தேன் ஒரு 5 மந்த் கிட்டே ஆயிடுச்சு. எனக்கு எல்லாமே இப்போது ஃபுல்லாக பழகிருச்சு. அண்ட் பேபி எந்த சுச்சுவேஷனில் காலையில் எந்திரிக்கும் போது அவங்க எந்த மூடில் இருந்தாலும் அந்த நாளை மேக்ஸிமம் ஈவினிங் வரைக்கும் நான் பாசிட்டிவாகவே கொண்டு போயிடுற அளவுக்கு நான் இப்போ ஓகேவாக இருக்கேன். இந்தியாவில் இருந்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை என் அம்மாவும் அப்பாவும் பார்த்துக்கிட்டாங்க. பாப்பாவை மட்டும் பார்த்துக்கிறது தான் என் வேலை, மித்த எல்லா வேலையும் அம்மா மட்டும்தான் செஞ்சாங்க. அண்ட் அப்பா என்னை ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வெளியே கூட்டிகிட்டு போகிறது வரது, நான் ஓகேவா இருக்கேனான்றதை அடிக்கடி செக் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு பாப்பாவோடைய முதல் மொட்டையாகட்டும் அண்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆகட்டும் எல்லாமே நாங்கள் கனடாவில் தான் செலிப்ரேட் பண்ணோம்.
இருந்தாரு.
ஜஸ்ட் ட்ரிம்மர் வச்சு முடி எல்லாத்தையுமே எடுத்துட்டு கொஞ்சம் முடியை வந்து நாங்கள் இங்கே உள்ள திருப்பதி கோவிலில் காணிக்கையாக கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் முடியை வந்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு கொஞ்சம் காசும் அதில் வச்சு அத்தை கிட்ட வந்து இந்தியா போகும்போது கொடுத்து அனுப்பிட்டோம், குலதெய்வ கோவிலில் காணிக்கையாக கொடுக்க சொல்லி. கனடாவுக்கு வந்து தான் என்னுடைய ரியல் மாமி சேலஞ்சு எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்பவே புதிய ஒரு ஃபேஸாக தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் இருந்தால் இதெல்லாம் பெருசாக தெரியாது. பட் அப்ராடில் இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது அது இன்னமும் நம்மளை வந்து மன ரீதியாக நம்மளை ரொம்பவே டவுன் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும்.
ப. அக்கா இல்ல, பா ப. ம்.
இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்னோட கனடா லைஃப்பில் நடக்க போகுது. எனக்கு திரும்ப இன்னொரு ஹெல்த் இஷ்யூவும் வந்திருக்கு. ஸோ கையில் மாமி தம் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப சிவியராக வேர்ஸான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நான் இருக்கேன். எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு நார்மல் வேலையை கூட ஒரு பயம் இல்லாமல் என்னால் செய்ய முடியாது. கையை கொஞ்சம் கூட என்னால் பெண்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே நான் தான் பண்ணுறேன். என்னோடய பேபியை நான் பார்த்துக்கிறேன். அதை நான் ஹாப்பியாகவும் சொல்லுவேன். என்ன மாதிரி இருக்க அந்த new moms or first time moms எல்லாருக்கும் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகே, நம்மள மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்களால முடியும் போது நம்மளால இது முடியாதா அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் அட்லீஸ்ட் 1% ஏன் மூலியமாக ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பார்ப்போம், என்னுடைய ஹெல்த் கண்டிஷனையும் பொருட்படுத்தாமல் நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எப்படி பண்ணுறேன்.
யா.
என்னோடய ஃப்ரீ டைம்ஸை நான் எப்படி ஆக்கியபைடாக வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி எல்லாமே நான் காட்ட போகிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் இப்போ இருக்க வீட்டை நாங்கள் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ புது வீட்டோடைய vlogs-உம் உங்களுக்கு வரப்போகுது. பேக் பண்ணுறது, அன்பேக் பண்ணுறது, வீட்டை செட்டில் டவுன் பண்ணுற வேலை எல்லாமே உங்களுக்கு நான் இனி vlog-ஆக போட போகிறேன். ஸோ என்னோடய சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that என்னோடய லைஃப்பில் நடக்கிற அப்டேட்ஸ் இனி எந்த பிரேக்கும் இல்லாமல் நீங்களும் பார்க்கலாம். அடுத்த ப்ராப்பரான டே இன் my life vlogல உங்களை நான் பார்க்குறேன் மக்களே. Okay, bye.